Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், நம் விசுவாசம் ஒருபோதும் வீண் போகாது. கர்த்தர் மீது நாம் வைக்கின்ற நம்பிக்கை முழுவதுமாக ஆண்டவர் அதை ஏற்றுக்கொண்டு நம் வாழ்விலே செயல்படுத்த விரும்புகின்றார். நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று சொல்லுகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே பல காரியங்களை குறித்து நாம் ஆண்டவரிடம் விண்ணப்பித்துக் கொண்டிருக்கலாம். அதற்காக கர்த்தரிடம் நாம் ஏங்கிக் கொண்டிருக்கலாம். கர்த்தாவே, என் வாழ்விலே இப்படிப்பட்ட காரியங்கள் நிகழ வேண்டுமே என்று. ஒருவேளை அது திருமணமாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், உயர் கல்வியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கர்த்தரை நோக்கி நாம் விண்ணப்பிக்கின்ற பொழுது விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அவரை நாம் கூப்பிடும் பொழுது நிச்சயமாகவே அதற் அதற்கு முடிவு கொடுத்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எந்த பிரச்சனைகளையும் கண்டு பயப்படாதிருங்கள். கர்த்தர் மீது சார்ந்து அவரையே நம்பி நீங்கள் தொடர்ந்து ஜீவிக்கின்ற பொழுது உங்கள் விசுவாசத்தை பார்த்து கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். உங்கள் விண்ணப்பங்களுக்கு பதில் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்படு புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த விசுவாச நம்பிக்கைக்காக நன்றி அப்பா. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி இருக்கிறீர். நாங்கள் நூறு சதவீதம் உம்மையே நம்பி வாழ்கிறோம். எங்கள் வாழ்விலே நல்ல காரியங்களை ஆசீர்வாதங்களை தந்து கொண்டே இருப்பதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் இருதயத்தின் விருப்பங்களை தெரிவிக்கின்ற உம் அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அது மட்டுமல்ல, நன்றியறிதலான இருதயத்தோடு பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக உம்மிடம் துதி தோத்திரங்களை ஏறெடுக்க வந்திருக்கும் உம் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் காத்து வழிநடத்தினீர். எங்களோடு எங்கள் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடி நிச்சயமாகவே அதற்கு ஒரு முடிவு கட்டி எங்களுடைய எண்ணங்களையும் எதிர்பார்ப்புகளையும் ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் காத்ததற்காக நன்றி அப்பா. இனியும் காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.